தென்னிந்திய திரையுலகின் பிரபல நடிகையான பாவனா மேனன் தன் மீதான பாலியல் தாக்குதல் விவகாரம் தொடர்பாக ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மௌனம் கலைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், இதிலிருந்து மீண்டும் வரும் பயணம் மிகவும் கடினமாக இருக்கிறது. இதுபோல ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த நிமிடத்தில் நான் துடிதுடித்து போனேன். என்ன செய்வது என்று அறியாமல் தற்கொலை கூட செய்து கொள்ளலாமா, இப்படி உலகம் நம்மீது தாக்குதல் நடத்திவிட்டதே, இந்த சமுதாயத்திற்கு இனிமேல் நாம் எப்படி முகத்தை காட்ட முடியும் என்று என் எண்ணமும் உடலும் மிகவும் சோர்வாக காணப்பட்டது. இதிலிருந்து நான் மீண்டு வருவேனா என்று எனக்கே தெரியவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இந்திய திரையுலகில் சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் பணியாற்றிய பாவனா கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருச்சூரிலிருந்து கொச்சிக்கு பயணித்து கொண்டிருந்த போது கூட்டு பாலியல் தாக்குதலுக்கு உள்ளானார். அந்த சமயத்தில் இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதற்கு காரணம் யார், என்ன நடந்தது, இதில் கைது செய்யப்பட்டவர்கள் யார் யார், என்ன தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். Welcome to INFOWORLD. பிரபலமான நடிகை பாவனா இரவில் படப்பிடிப்பு முடிந்து கொச்சிக்கு காரில் வந்து கொண்டிருந்தார். காரை மார்டின் என்பவர் ஓட்டி வந்தார். அந்தானி என்ற இடத்தில் வந்தபோது பின்னால் வந்த வேன் பாவனாவின் கார் மீது மோதியது. மார்டின் காரை நிறுத்தினார். அப்போது வேனில் வந்த மூவர் பாவனாவின் காரில் ஏறினர். அவர்கள் ஏறியதும் கார் அங்கிருந்து புறப்பட்டது. அப்போது பாவனா கத்த முயன்றார். அவரது வாயை அவர்கள் அடைத்து வேகமாக செல் என்று டிரைவரிடம் கூறினார்கள். அங்கிருந்து புறப்பட்ட கார் ஒரு காட்டுப்பகுதிக்கு சென்றது. அந்த காரில் மூவரும் பாவனாவை பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்திருக்கிறார்கள். பாவனா அலறத் துடித்தாலும் அப்போது அவரால் கத்த முடியவில்லை. என்ன செய்வதென்றே தெரியாமல் கத்த முடியாமல் பாவனா வாய் அடைத்து அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார். அவர்கள் விடாது பாவனாவை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். கண்ட மேனிக்கு கண்ட இடங்களில் தொடுகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், எதை எதையோ சொல்லி திட்டுகிறார்கள். அவர்களது நோக்கம் பாலியல் தாக்குதலோடு மட்டுமல்லாமல் அவமானப்படுத்த வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. பல இடங்களில் கை வைத்து அவர்களது கோபத்தை அதிகப்படுத்துகிறார்கள். அவருடன் நெருக்கமாக இருப்பது போல புகைப்படமும் வீடியோவும் எடுத்துவிட்டு அங்கிருந்து தப்பி செல்கிறார்கள் மூவரும். இது குறித்து பாவனா அளித்த புகாரின் பேரில் கார் ஓட்டுநர் மார்டின், வடிவால் சலீம், கண்ணூரைச் சேர்ந்த பிரதீப் ஆகிய மூவரை கேரள தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பாவனாவிடம் அதற்கு முன் ஓட்டுநராக இருந்த சுனில்குமார் மற்றும் மணிகண்டன், விஜிஸ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். குற்றவாளிகள் பயன்படுத்திய வேனை பறிமுதல் செய்தனர். கேரள மாநிலம் களமச்சேரி மாஜிஸ்திரேட் முன்பு பாவனா வாக்குமூலம் அளித்தார். அவருக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன.
இவ்விவகாரம் கேரளா முழுவதும் பெரும் அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக முதல்வர் பினராயி விஜயன் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் பாவனா வழக்கில் தொடர்புடைய யாரையும் தப்ப விடமாட்டோம் என்று உறுதியளித்திருந்தார். இது தொடர்பாக மலையாள நடிகர் நடிகைகள் கடும் கண்டனத்தை அப்போது தெரிவித்திருந்தனர். இந்த சம்பவத்துக்கு மோகன்லால் கடும் கண்டனத்தை தெரிவித்தார். நடிகையை தாக்கியவர்கள் மனிதர்கள் அல்ல, மிருகங்களை விட கேவலமானவர்கள், அவர்களுக்கு கடும் தண்டனை கிடைக்க செய்ய வேண்டும் என்று கூறினார். அதுபோல மம்முட்டி, நீங்கள் மட்டும் தனியாக போராடவில்லை, உங்களோடு அனைத்து நடிகர் நடிகைகளும் இருக்கிறோம் என்று பாவனாவுக்கு ஆறுதல் கூறினார். அதுபோல பிருத்திவிராஜ், சமூகத்தில் ஒருவனாக வெட்கி தலை குனிகிறேன், தாக்குதல் சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும், இந்த துயரம் வேறு யாருக்கும் நேரக்கூடாது என்று கூறினார். அதேபோல் சுரேஷ் கோபி, இனிமேல் எந்த பெண்ணை பார்த்தும் யாரும் கையை கூட தூக்க முடியாத வகையில் போலீசார் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். அதுபோல நிவின் பாலி, தனக்கு நேர்ந்த அவலத்தை மறைக்காமல் போலீசில் புகார் செய்த அவரின் தைரியத்தை பாராட்டுகிறேன், இது போன்ற கொடுமை வேறு எந்த பெண்ணுக்கும் நேரக்கூடாது என்று கூறினார். அதுபோல துல்கர் சல்மான், கேரளாவில் வாழும் அனைத்து பெண்களையும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமை, நாம் அனைவரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று கூறினார். நடிகை சிவதா, சில ஆண்களின் செயல் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் தலைகுனிய செய்துள்ளது, நாம் விழித்து கொள்ள இதுதான் சரியான நேரம், பெண்கள் எங்கு சென்றாலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கூறினார். நடிகை மஞ்சு வாரியர் பாவனாவின் தைரியத்தை பாராட்டி அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறேன் என்று கூறினார். இதுபோல கேரளாவைச் சேர்ந்த நடிகர் நடிகைகள் கூட்டம் ஏகப்பட்ட பேர் ஆதரவை தெரிவித்தனர். நடிகை பாவனாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் மலையாள திரைப்பட நடிகர் சங்கத்தின் கூட்டம் கொச்சியில் நடைபெற்றது. இதில் நடிகர் திலீப், சித்திக், மம்முட்டி, நடிகை மஞ்சு வாரியர் உள்பட பல நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டனர். அதற்கு பிறகுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடந்தது. கேரளாவே நினைத்து பார்க்க முடியாத ஒரு நபர் அப்போது கைது செய்யப்பட்டார். தமிழில் முன்னணி நடிகையாக வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டவர் பாவனா. அஜித்துக்கு ஜோடியாக அசல் படத்தில் நடித்த அவர் அதற்கு பிறகு பெரிதாக எந்த படத்திலும் நடிக்கவில்லை. அவ்வப்போது மலையாள திரையுலகில் தலைகாட்டி வந்த அவருக்கு சில வருடங்களுக்கு முன்பு விரும்பத்தகாத இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு காரணம் கேரளாவைச் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய நடிகர் என்று பிறகு தெரிய வந்தது. அவர்தான் நடிகர் திலீப் குமார். இந்த விவகாரத்தில் திலீப் குமார் பிறகு கைது செய்யப்பட்டது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் கூட இருந்த நடிகர் நடிகைகளே அதிர்ச்சிக்குள்ளாகினர். இந்த நிலையில் பாவனா கடத்தலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என மலையாள முன்னணி நடிகர் திலீப் கூறியுள்ளார்.
இந்த சம்பவம் தன்னை மிகவும் பாதித்துள்ளதாகவும் குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். பாவனா கடத்தலை கண்டித்து நடிகர் நடிகையர் போராட்டத்தில் இவரும் கலந்து கொண்டது பெரும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தில் இது பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக பாவனாவுடன் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட படங்களில் இணைந்து நடித்த திலீப்பின் பெயரும் இதில் இடம்பெற்றிருந்ததுதான் பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்பட்டது. ஆனால் திலீப் இந்த குற்றச்சாட்டை மறுத்த போதிலும் அவர் கைது செய்யப்பட்டு மூன்று மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். மூன்று மாதங்களுக்கு பிறகு ஜாமீன் கிடைத்து வெளியில் வந்தார். இந்நிலையில்தான் இந்த சம்பவம் குறித்து பாவனா மனம் திறந்து பேசியிருக்கிறார். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட பாவனா அவரது இயற்பெயர் கார்த்திகா என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான நம்மல் என்கிற படத்தின் மூலம் தனது திரையுலக பயணத்தை ஆரம்பித்தார். இந்த படத்துக்கு பிறகு அவருக்கு வரிசையாக வாய்ப்புகள் கிடைத்தன. அதன்படி குரோனிக் பேச்சுலர், சிஐடி மூசா, ஸ்வப்பனக்கூடு, இவர், யூத் ஃபெஸ்டிவல், அமிர்தம் என ஏராளமான மலையாள படங்களில் நடித்து அங்கு குறிப்பிடத்தக்க நடிகைகளில் ஒருவராக வலம் வர ஆரம்பித்தார். மலையாள திரையுலகில் ஃபேமஸ் ஆனால் தமிழ் திரையுலகம் கதவை திறக்கும் என்கிற வழக்கப்படி மிஸ்கின் இயக்கிய சித்திரம் பேசுதடி திரைப்படத்தில் நடித்து தமிழில் அறிமுகமானார். அந்த படம் ஓரளவுக்கு வரவேற்பை பெற்று பாவனாவுக்கு வெளிச்சத்தை பாய்ச்சியது. அந்த படத்துக்கு பிறகு வெயில், கூடல் நகர், தீபாவளி, ராமேஸ்வரம், ஆர்யா, கிழக்கு கடற்கரை சாலை என வரிசையாக தமிழில் இவருக்கு பட வாய்ப்புகள் கொட்ட ஆரம்பித்தன. இப்படிப்பட்ட சூழலில்தான் டாப் ஹீரோவுடன் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இப்படிப்பட்ட சூழலில் பாவனாவுக்கு அந்த விரும்பத்தகாத நிகழ்வும் நடந்தது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஷூட்டிங்கை முடித்துவிட்டு காரில் சென்று கொண்டிருந்த போதுதான் அவரை சிலர் கடத்தி பாலியல் துன்புறுத்தல் செய்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினர். இந்த சம்பவம் அவருக்கு பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் மலையாள நடிகர் திலீப் குமாருக்கு பங்கு இருப்பதுதான் மிகப்பெரிய திருப்பு முனையே. அதன் பிறகு பாவனா கொடுத்த புகாரின் அடிப்படையில் திலீப் கைது செய்யப்பட்டு பிறகு பிணையில் வெளியில் வந்தார். இந்த விஷயம் இதுவரை மலையாள திரையுலகத்துக்கு பெரும் கரும்புள்ளியாகத்தான் இருக்கிறது. இந்நிலையில் பாவனா மீண்டும் நடிக்க ஆரம்பித்திருக்கும் சூழலில் பிஹைண்ட் வுட்ஸ் எனும் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்திருந்தார். அந்த பேட்டியில் அவர், அசல் படத்துக்கு பிறகு எதற்காக எனக்கு தமிழில் வாய்ப்புகள் வரவில்லை என்று தெரியவில்லை, எனக்கு சரியான வழிகாட்டிகள் சினிமாவில் இல்லை, என்னை எளிதில் தொடர்பு கொள்ள முடியாத நிலையும் இருந்தது, அதுதான் பாதி காரணம். பலர் என்னை பார்க்கும்போது இந்த கதைக்கு நான் உங்களைத்தான் யோசித்திருந்தேன் என்று சொல்வார்கள். எனக்கு அந்த சம்பவம் நடந்தபோது, அதாவது பாலியல் தொல்லை சம்பவம் நடந்தபோது நான் எந்த தவறும் செய்யவில்லை. என்னை மிகவும் துன்புறுத்தினார்கள்.
ஏதேதோ இடங்களில் கையை வைத்தார்கள். அசிங்க அசிங்கமாக பேசினார்கள். போட்டோ வீடியோ எடுத்தார்கள். தன்னுடைய ஆடையை பலவந்தமாக கிழித்தார்கள். அதனால் தான் உடனடியாக நான் காவல்துறையில் புகார் கொடுத்தேன். நான் எந்த தப்பும் செய்யாத போது ஏன் நான் பயப்பட வேண்டும்? இதை செய்தால் இது நடக்கும், அதை செய்தால் அது நடக்கும் என்றெல்லாம் நான் யோசித்ததே இல்லை. அப்போதைக்கு எது சரி என்று பட்டதோ அதைத்தான் நான் செய்தேன். நான் புகார் அளித்தது பெரிய விஷயம் என்றெல்லாம் எனக்கு தோன்றவே இல்லை. நமக்கு சரி என்று படும் விஷயத்தை செய்வதற்கு எதற்காக பயப்பட வேண்டும்? இந்த விஷயங்களை பற்றி வெளியே சொல்லாமல் இருந்தால்தான் பிரச்சனை வரும். சொன்னால் பிரச்சனை வராது. ஒருவேளை நான் இதனை சொல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் ஏன் இதை முன்கூட்டியே சொல்லவில்லை என்று கேட்பார்கள். அதனால் எனக்கு தோன்றியதை அப்போதே நான் செய்துவிட்டேன். நான் கீழே விழுந்தவுடன் மருத்துவமனைக்கு சென்றால்தான் பயன் கிடைக்கும். ஒரு மாதம் கழித்து அங்கு சென்றால் அதனால் எனக்கு என்ன பயன் கிடைத்துவிடப் போகிறது? எல்லாமே வேஸ்ட்டு தான். அந்த நோக்கத்தில்தான் இவ்விஷயத்தில் நான் அப்படி செய்தேன். அந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னர் நான் சில படங்களில் கமிட்டாகி இருந்தேன். ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு மன ரீதியாக நான் நார்மலாக இல்லை. என்னால் சகஜமாக இருக்க முடியவில்லை. அதனால் நான் ஷூட்டிங் செல்லாமல் இருந்தேன். அந்த சமயத்தில் நான் பிரதீப்ராஜுடன் ஒரு படத்தில் கமிட்டாகி இருந்தேன். அவரிடமும் இயக்குனரிடமும் வேறு யாராவது வைத்து இந்த படத்தை உருவாக்குங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவர்களோ அதெல்லாம் இல்லை, நீங்கள் எப்போ நார்மலாகி ஓகே சொல்கிறீர்களோ அப்போது ஷூட்டிங்கை வைத்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அவர்களால் தான் நான் மீண்டும் சினிமாவுக்கு நடிக்க வந்தேன். நான் மென்டலியாக பலமானவள் கிடையாது. எனக்கு நிறைய விஷயங்களை பார்த்தால் பயம்தான் வரும். உதாரணமாக மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால் பயமாக இருக்கும். புதுப்படங்கள் கமிட் செய்வதற்கு பயமாக இருக்கும். இப்படி பல விஷயங்களுக்கு நான் பயந்தாலும் அதனை வெளியில் காட்டிக்கொள்ளவே மாட்டேன். இப்போதைக்கு சமூகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது கூட எனக்கு தெரியாது. சில வாரங்கள் கழித்து தான் எனக்கு அது தெரிய வரும். அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நான் என்ன செய்யப் போகிறேன்? அப்படி தெரிந்து கொண்டால் சில விஷயங்கள் நம்மை ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆக்கும். அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதேபோல் எனக்கு ஏதாவது நடந்தால் வெளியில் யாரிடமும் சொல்லிக்கொள்ள மாட்டேன். இவ்வாறு அந்த பேட்டியை கொடுத்திருந்தார். இந்த பேட்டி சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி கொண்டிருந்தது. முன்னதாக அந்த சம்பவம் நடந்த பிறகு பாவனா கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவீன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் பாவனா. இப்போது அவர்களது திருமண வாழ்க்கை சுமூகமாகவும் காதலோடும் நகர்ந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது திரைப்படங்களில் மீண்டும் நடித்து கொண்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை அடுத்து பல்சர் சுனில், பாவனாவின் டிரைவர் மார்டின் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் பாவனா கடத்தலுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று திலீப் கூறியிருந்தார். கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட பல்சர் சுனில் சிறையில் இருந்தபடியே நடிகர் திலீப்புக்கு கடிதம் எழுதியதாக கூறப்படுகிறது. அந்த கடிதமும் வெளியாகியது. அந்த கடிதத்தில், திலீப் அண்ணா, நான் சிறையிலிருந்து கஷ்டப்பட்டு இந்த கடிதத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இந்த கடிதம் கொண்டு வருபவருக்கு இந்த வழக்கு பற்றி எதுவும் தெரியாது. நான் நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு முன்பு தங்களை சந்திக்க முயன்றேன். ஆனால் முடியவில்லை. என் வாழ்க்கை என்ன ஆனாலும் பரவாயில்லை. ஆனால் என்னை நம்பி இந்த வழக்கில் சிக்கிய ஐந்து நண்பர்களையும் நான் காப்பாற்ற வேண்டும். அதனால் எனக்கு தருவதாக கூறிய பணத்தை உடனடியாக தர வேண்டும். மொத்தமாக தரா முடியாவிட்டாலும் ஐந்து தவணைகளாக கொடுங்கள். இனியும் என் நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. உங்களை இதுவரை நான் கைவிடவில்லை. இப்போது எனக்கு பணம் தேவைப்படுகிறது என அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த கடிதத்தில் எவ்வளவு பணம் என்று குறிப்பிடப்படவில்லை. இந்த கடிதம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பாவனா கடத்தலுக்கு தூண்டுதலாக இருந்தவர் திலீப் என்பது நிரூபணமாகும். இந்நிலையில் நடிகர் திலீப் பல்சர் சுனில் தன்னிடம் பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் பணம் கொடுக்காவிட்டால் பாவனா வழக்கில் சிக்க வைத்து விடுவதாகவும் அச்சுறுத்துவதாக போலீசில் புகார் அளித்திருந்தார் திலீப்குமார். இந்த வழக்கில் எட்டாவது குற்றவாளியாக திலீப்குமார் சேர்க்கப்பட்டிருந்தார். நாட்டையே உலுக்கிய இந்த பாலியல் வழக்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் நடிகையின் கார் டிரைவராக இருந்த பல்சர் சுனி என்ற சுனில்குமார் முதலில் கைது செய்யப்பட்டிருந்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் நடிகர் திலீப்புக்கும் இதில் தொடர்பு உள்ளதாக தெரியவந்தது. மொத்தம் பத்து பேர் குற்றவாளிகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். அதில் முதலில் பல்சர் சுனியும் எட்டாவது இடத்தில் நடிகர் திலீப் பெயரும் இடம்பெற்றிருந்தது. அந்த வழக்கின் ஆரம்ப கட்டத்தில் நடிகர் திலீப் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சுமார் இரண்டரை மாதங்கள் சிறையில் இருந்த திலீப் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த வழக்கு விசாரணை எர்ணாகுளம் பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்டில் நடைபெற்று வரும் நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த வழக்கில் பின்னணி என்ன என்று பார்த்தால் திலீப்குமார் ஏன் இதில் சிக்கினார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. நடிகையை அவமானப்படுத்தும் விதமாகவும் பாலியல் தொல்லை அளித்து வீடியோ எடுக்கும் நோக்கில் இந்த பாலியல் குற்றம் நடந்ததாக வழக்கில் கூறப்பட்டிருந்தது. இதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், துபாயில் நடந்த சினிமா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் திலீப் நடிகை காவ்யாவுடன் மிகவும் நெருங்கி பழகியுள்ளார். அது பற்றி திலீப்பின் முதல் மனைவி மஞ்சு வாரியரிடம் பாவனா கூறியிருக்கிறார். இது குறித்து மஞ்சு வாரியருக்கும் திலீப்பிற்கும் திருமண உறவில் விரிசல் ஏற்பட்டு விவாகரத்தானது. இதையடுத்து நடிகர் திலீப் நடிகை காவ்யா மாதவனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். நடிகை காவ்யா மாதவன் ஏற்கனவே திருமணம் ஆகி வெளிநாட்டிலிருந்து அவரது கணவரால் கொடுமைப்படுத்தப்பட்டு கேரளாவிற்கு திரும்பி வந்தவர். நடிகை மஞ்சு வாரியரிடம் நட்பாக இருந்த பிரபல நடிகை பாவனா மீது ஏற்பட்ட கோபத்தில் அவரை பழிவாங்கவே பல்சர் சுனில் மூலம் பாலியல் வன்கொடுமையை அரங்கேற்றியதாக போலீஸ் விசாரணையில் கூறப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கின. இருநூத்தி அறுபத்தி ஓரு சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது. ஆயிரத்தி எழுநூறு ஆவணங்கள் பரிசீலிக்கப்பட்டன.
இந்த வழக்கில் இன்னொரு அதிர்ச்சியும் நடைபெற்றது. இந்த வழக்கில் பாலியல் வன்கொடுமையை அரங்கேற்ற பல்சர் சுனிலுக்கு நடிகர் திலீப் ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்ததாக குற்றச்சாட்டு கூறப்பட்டிருந்தது. சுமார் எட்டரை ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கில் தீர்ப்பு இப்போது வெளிவந்தது. நீதிபதி ஹனி எம் வர்கீஸ் தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்பில் பல்சர் சுனி உள்ளிட்ட நடிகையை கடத்தி கூட்டு பலாத்காரம் செய்ததில் நேரடியாக தொடர்பில் இருந்த ஆறு பேர் குற்றவாளிகள் என கோர்ட்டு தீர்ப்பளித்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பட்டியலில் ஏழு முதல் பத்து வரையில் உள்ளவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பட்டியலில் எட்டாவதாக இருந்த நடிகர் திலீப் மீதான குற்றம் தெளிவாக இல்லை என கூறி அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டவர்களுக்கு வரும் பனிரெண்டாம் தேதி தண்டனை அறிவிக்கப்படும் என கோர்ட் தெரிவித்துள்ளது.